ஏதோ அண்ணாமலையை பிஜேபியிலிருந்து மாத்திட்டாங்க. அரசியல்னா அப்படிதான். உன்னை விட சந்தர்ப்பவாத கூட்டணி அமைச்சன் உலகத்தில் உண்டா? எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திக்கிறார்னு சொன்ன உடனே நம்ம ஆள் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்கள் அங்கே சந்திக்கிற பொழுது நீட் விலக்கு கேளுங்கள். ஏண்டா நீ போய் நீ போய் தேவகவுடாவை சந்திச்சியே, அப்ப நீ வந்து காவிரியில மேகதாதுல அணை கட்டக்கூடாதுன்னு வலியுறுத்தினியா? இப்ப நீ போய் பினராயி விஜயனை சந்திச்சியே, அப்ப முல்லை பெரியாறு பிரச்சனையை வலியுறுத்தினியா? ஆனா எடப்பாடி மட்டும் போய், ஆனா எடப்பாடி ஆம்பளைங்க சும்மா சொல்லக்கூடாது. அவர் அங்க போய் வக்பு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஓட்டும் போட்டுட்டு இங்க வந்து அமித்ஷாவை பார்த்து கூட்டணியில் சேர்ந்துட்டாரு பாருங்க. எடப்பாடி எப்பேற்பட்ட ஆள் பாத்தீங்களா? கடந்த தேர்தல்ல பிரதமர் நரேந்திர மோடியாக வருவதற்கு அவரு வந்து டக்குன்னு வெளியே போயிட்டாரு. எங்களுக்கு பாய்களை ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, எப்படா போடுவான்? ஜெயலலிதா அம்மா கட்சிக்கும் எம்ஜிஆர் கட்சிக்கும் முஸ்லீம் எப்படி ஓட்டு போடுவான்? நான் கேட்கிறேன், நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. ஜெயலலிதா அம்மா ராமர் கோயில் கட்டக்கூடிய அந்த அற்புதமான கொள்கையை ஆதரிச்சவங்க ஜெயலலிதா அம்மா. அவனே போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறான். இடிக்க ஏற்பாடு செய்த நரசிம்மராவ், இடிக்க ஆள் அனுப்பிய ஜெயலலிதா, இவர்களை தோற்கடிப்போம் தான் அவன் அந்த காலத்திலேயே பேசினான். எப்படா ஜெயலலிதா கட்சியை அந்த அம்மா பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லுச்சு, அந்த அம்மா மோசடி மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லுச்சு. இப்ப பாருங்க, மறுபடியும் எடப்பாடி ஜெயலலிதா அம்மா வழிக்கு வந்துட்டார். அவர் என்னங்கிறாருன்னா, பொன்முடி பேசுனதெல்லாம் தப்பு. ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மா ராமரை குடிகாரன் என்று சொன்ன கருணாநிதியை கண்டித்து ஜெயலலிதா அம்மா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏடிஎம்கே நடத்துச்சு. இந்து முன்னணி செய்யற வேலையை ஜெயலலிதா அம்மா செஞ்சுச்சு. இன்னைக்கு இந்து முன்னணி செய்யற வேலையை இப்ப எடப்பாடி செய்யறாரு. எல்லா இடத்துலயும் பொன்முடியை கண்டிச்சு, இந்த வைணவமா சைவமா என்னமோ பேசினான்ல பொன்முடி இல்லையா, செம்மன் திருட பொன்முடி, அவன் அவனை கண்டிச்சு இன்னைக்கு ஏடிஎம்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுது. ரொம்ப சந்தோஷம். இது பாருங்க, சில நேரத்துல திமுக காரனே நம்மளுக்கு வேலையெல்லாம் பண்ணிடுவான். இந்த மருதமலை கும்பாபிஷேகம், இப்ப நம்ம சாமிக்கெல்லாம் அழைப்பு கிடையாது, எங்க பேரூர் சாமிக்கெல்லாம் அழைப்பு கிடையாது. அது மருதமலை கும்பாபிஷேகமா திமுக மாநாடான்னு தெரியல, எங்க பார்த்தாலும் திமுக கொடி, திமுக காரங்க எழுதா டோக்கனு பாக்குறேன். அடேப்பா, திமுக கார மாதிரி பக்திமான் உலகத்துல எவனும் கிடையாதுடா. துர்காமாவை விட பக்திமான் உலகத்துல எவனாவது உண்டா? அங்க போய் சனாதனத்தை ஒழிக்க மாட்டேங்கிறான் உதயநிதி. இவன் சனாதனத்தை ஒழிப்பேன்னு எங்க கிட்ட வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப கோயில்களை கைப்பற்றி கொண்டார்கள். இந்த திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஓட்டு வங்கி அரசியல். ஆனா அந்த ஓட்டு வங்கி அரசியல் இருக்குல்ல, அதுக்காக என்ன வேணா செய்வாங்க போல் இருக்கு. இப்ப வந்துங்க அதிமுகவுக்கு முஸ்லீம்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு எடப்பாடி வெளியே போனார். சரி, அவர் வெளியே போய் எலெக்ஷன் நின்னார்ல, நம்ம எஸ்பி வேலுமணி அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு சலுகை பண்ணவன் உலகத்துல எவனா உண்டா?
நம்ம அமைச்சர் இருக்காரு, அவங்களுக்கு மசூதி கட்டி கொடுத்தாரு, கொடுத்தாரா இல்லையா? அவங்களுக்கு சகின்பாக் போராட்டம், சரி அதெல்லாம் கொடுக்கட்டும், நாமளே சந்தோஷம் ஒரு மசூதி கட்டி கொடுத்துருவோம். சகின்பாக் போராட்டத்துக்கு சாப்பாடு, டென்ட் இல்லையா, அதுக்கப்புறம் contract, market contract, cycle contract, இதெல்லாம் கொடுத்தாங்க. இத்தனை கொடுத்தோம் அவர் வேலுமணி என்ன ஓட்டு போடலையே. இப்ப என்னங்கிறாங்க, மனம் திரும்பி விட்டார்கள், மறுபடியும் அமித்ஷா கிட்ட வந்துட்டாங்க. ஆனா இந்த குழப்பத்தை பயன்படுத்தி அதுல திமுக காரன் குளிர்காயணும்னு பாக்குறான். கொஞ்சமாவது இந்த கொங்கு மண்டலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் கொங்கு மண்டல மக்களை வெல்ல முடியவில்லை என்று சொன்னால், இங்கேதான் வீரகணேஷ் உயிரை கொடுத்து நாங்கள் இந்த இயக்கங்களை வளர்த்திருக்கிறோம். நாங்க திமுக ஜெயிக்க கூடாதுன்னு அதிமுக ஓட்டு போட்டோம். எதுக்காக ஓட்டு போட்டோம்? ஏடிஎம்கே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நல்லாட்சிக்கு இருக்காங்க, எம்ஜிஆர் இந்து முன்னணி ஆதரிச்சார், ஓட்டு போட்டோம். ஜெயலலிதா ராமர் கோயில் கட்டினார் ஆதரிச்சாங்க, ஓட்டு போட்டோம். இந்து முன்னணி செய்யற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க, ஓட்டு போட்டோம். இப்ப நாங்களே வளர்ந்துட்டோமப்பா. அதனாலதான் அண்ணாமலை சொல்றாரு, எது நிரந்தர தீர்வு? எங்களுக்கு திராவிட இயக்கங்கள் மேல இந்த என்றே அண்ணா அன்றே சொன்னார், அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி, இதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்ல. பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இமயம் முதல் ஈழம் வரை இந்த பாரத நாடு ஒரே நாடு, இந்து நாடு. சந்திர சூரியர் உள்ளவரை இந்த நாடு இந்து நாடு. எங்களுக்கு என்ன ஏடிஎம்கே என்ன டிஎம்கே என்ன, எங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இப்போ இந்த ஆட்சி போகணும், இந்த ஆட்சி போகணும். இந்த லஞ்ச ஊழல் ஆட்சி, இந்த பிரிவினைவாத ஆட்சி, மக்களை கொன்று குவித்த பாட்சாவினுடைய இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதியும் பாதுகாப்பும் கொடுத்த ஆட்சி, கோவையிலே குண்டு வெடிப்பை சிலிண்டர் குண்டு வெடிப்பு என்று சிறுமைப்படுத்திய ஆட்சி, இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதுல நாங்க எந்த காலத்திலையும் அண்ணாமலை அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம். அண்ணாமலை ஒரு சிங்கம். இந்து மக்கள் கட்சியுடைய மேடைக்கு முதல் முதலாக வந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நரேந்திர மோடியின் எட்டாண்டு கால எட்ட முடியாத சாதனைகள் என்ற அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டார்கள். என்மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக இதே வேலைதான் இப்ப நாங்க பண்ண போறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்து மக்கள் கட்சி இந்த மணி விழாவை நடத்தும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்து ஓட்டு வங்கியை உருவாக்குவோம். இருபது இருபத்தி ஆறிலே ஒரு ஹிந்துத்துவ அரசியல் புரட்சி. ரஜினிகாந்த் வேணா பின்வாங்கி இருக்கலாம் ஆன்மீக அரசியல் இருந்து. ஆன்மீக அரசியல் ஆரம்பிச்சார், நாங்களும் ஆதரிச்சோம், எல்லாமே பண்ணுமே ஆன்மீக அரசியல், ஆன்மீக அரசியல். அந்த ஆன்மீக அரசியல் கோலோச்ச வேண்டும். எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சா அண்ணா கல்லறைக்கும் எம்ஜிஆர் கல்லறைக்கும் போவான். ரஜினிகாந்த் தான் கட்சி ஆரம்பிக்கிறேன், அரசியலுக்கு வர்றேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு நேரா விவேகானந்தர் மடத்துக்கு போனாரு. விவேகானந்தர் கொள்கைகளை.